கூட்டித்தே போ அது நல்ல செய்தி உடனே வந்து கெட்ட செய்தி தந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டர் தான் வரும் நம்ம உடனே அதை இருக்காங்க நட்ச

அவங்க அவங்களுக்கு வரும் மொழிவர்மை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டு இருக்கிறேன் தம்பியோட திட்டம் இருக்கா விஜயோட இணை அரசியல் இல்லை நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக அட்டாந்து இருக்கிற இந்த ஆறு வீட்டில் யார் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்துவிட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம்

Told that this is the time when you will have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makkal Nidhi will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. ஒரு பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்த மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் Can you take directly that you have joined the India? No, थी। थी। you cannot take anything directly. I will tell you directly. <laughs> <laughs> so, directly have you have you joined India? Heading? No, I haven't. Sir, have you? Talks? No. Uh, you uh, uh, talks. Talks. You said politics. I love politics. Talks. Talks. Page war page. Page war. Tell me. Sir, sir, sir. Page sir dal la cholla

எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டிராக்டர் லைட்டு திட்டம் வேணுங்கும் போது நேர்மை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்து இருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கு இன்னும் நாங்க பாண்டுல கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சகட்ட உச்ச கட்டுற சாதனையும் அததான் எந்த பாண்டுலயும் நான் கையெழுத்து போட்டு யாருடைய அது உங்களுக்கு யாரும் கொடுப்பாங்கன்னா அது குடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த மடம் மணி கொடுக்கிறேன்னா பாண்டல கெழுத்து போட்டோம் காண்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களா ஆனா வாங்கலை அங்க இருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது இருக்கிறது அதுக்கு எலெக்ஷனுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் அதர் இயர்ஸ் మేర వీడియోలో <laughs>